இயேசுவின் நாமத்தினாலே இந்த ஏழாவது மாதத்துக்கு உங்களை நான் மிகுந்த அன்போடு கூடவே வரவேற்கிறேன். கர்த்தர் நல்லவர். ஆமென். அவர் கிருபை என்றென்றைக்கும் உள்ளது. ஹல்லேலூயா. நம்முடைய வாழ்க்கையில நமக்கு விரோதமாய் செயல்படும் நிறைய மனிதர்களை நாங்கள் சந்தித்து இருப்போம். நிறைய சூழ்நிலைகளின் போது நமக்கு விரோதமாய் எழும்பும் சில வார்த்தைகள் எங்களை கீழே விழப்பண்ணும். இவ்வாறான அனுபவங்கள் நமக்கு நிச்சயமாய் இருக்கும். இவ்வாறான சூழ்நிலையின் போது நீங்க என்ன செய்வீர்கள்? உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் துன்மார்க்கரோடு நீங்களும் சண்டைக்கு போவீங்களா? இல்லாவிட்டால் கர்த்தருடைய சந்நிதிக்கு போவீங்களா? நம் பரிசுத்த வேதாகமத்திலே தொண்ணூத்தி ஒன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம் சொல்லுது, உன் கண்ணால் மாத்திரம் நீ அதை பார்த்து துன்மார்க்கருக்கு வரும் பலனை காண்பாய் என்று. ஆமேன். எனது பிரியமான தேவ பிள்ளைகளே, உங்களுக்கு விரோதமாய் எழும்பும் துன்மார்க்கருக்கு விரோதமாய் நீங்கள் யுத்தம் பண்ணுவதை பார்க்கிலும் உங்களுக்கு விரோதமாய் வரும் துன்மார்க்கர்களை இயேசுவின் கரங்களிலே ஒப்புக்கொடுங்கள். பரிசுத்த வேதாகமத்திலே யாத்ராகமம் பதினான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனம் சொல்லுது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று. அருமையான தேவ பிள்ளைகளே, உங்களுக்காக யுத்தம் பண்ணுவது நம் தேவாதி தேவனாயிருந்தால் உங்களுக்குரிய வெற்றி கர்த்தரிடத்திலிருந்தே வரும். ஜெயமோ கர்த்தராலே வரும். இந்த ஏழாவது மாதத்துல கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், அமைதலாயிருந்து யுத்தத்தை இயேசுடத்திலே ஒப்பு கொடுங்கள் என்று. அப்போது துன்மார்க்கருக்கு வரும் பலனை உங்களுடைய கண்களினால் நீங்க காண போகிறீர்கள். எனவே இந்த மாதத்தையும் தேவனோடு கூடவே முழு இருதயத்தோடு கடந்து செல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.